அன்பான நேயர்களே வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ஜே என் எஸ் செல்வன், எண் கணித நிபுணர். ஜாதிக்காக ஒரு சங்கம் வளர்த்து நீதிக்காக போராடுகிறோம் என்று கூறி மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த ஒரு கட்சியை பற்றி இன்று காணப்போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தன்னுடைய ஜாதிக்காக இவர்கள் வந்து சங்கம் அமைக்கிறாங்க. இது வட தமிழகத்துல மிகப்பெரிய அளவுல பாராட்டு பெற்ற ஒரு சங்கமா மாறுது. பதினாறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஒருவரால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி சமூக நீதி, சமத்துவம், ஜனநாயகம், மனிதநேயம் இந்த கொள்கையோட புறப்படுறாங்க. இதெல்லாம் நாங்க செய்ய போறோம் எங்க சங்கத்துக்கு அப்படின்னு. பல நேரங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த சங்கம் அந்த கட்சியா பதிவு பண்ண பின்னால டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி இப்படி மாறி மாறி கூட்டணி வச்சு அதுலேயும் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் பெற்றாங்க. ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல தேசிய அமைச்சராக கூட இருந்திருக்காங்க அந்த கட்சியில இருக்கிறவங்க. இப்படிப்பட்ட வரலாறு கண்ட இந்த கட்சியினுடைய பெயர் தான் பாட்டாளி மக்கள் கட்சி. இன்னைக்கு பிரபலமா பேசப்படக்கூடிய ஒரு கட்சி. இதனுடைய கூட்டு எண் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்னு ஆறு. இந்த கட்சி துவங்கிய நாள் பாத்தீங்கன்னா பதினாறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. பதினாறுன்றது ஏழு, எல்லாத்தையும் கூட்டினா நாற்பத்தி ஒண்ணு அஞ்சு. ஒரு பிரபஞ்ச சக்தி, நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்றாகிய இந்த காஸ்மிக் எனர்ஜியில இந்த கட்சியினுடைய பிறப்பு, அதாவது தேதி அன்னைக்கு தான் துவங்கியிருக்காங்க. அதனால ஆற்றல் மிகப்பெரிய ஆற்றலோட அது வளர்ந்துச்சு அப்படின்றது ஊரறிஞ்ச விஷயம். இதனுடைய தலைவர் பாத்தீங்கன்னா எஸ் ராமதாஸ். இவருடைய கூட்டு எண் வந்து நம்பர் ஒன்னு. அரசியலுக்கு ஒரு உகந்த எண் தான் ஒண்ணு. ஆனால் இருபத்தெட்டு அப்படின்ற ஒண்ணு வந்து அது அவ்வளவு சுபிட்சமானது இல்லை. இருந்தாலும் அந்த ஒண்ணு அவருக்கு வேலை பார்த்திருக்கு. இவருடைய பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. எல்லாத்தையும் கூட்டினா ஒன்பது, முன்னால ஏழு. இன்னைக்கு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு வயதாகுது அந்த தலைவருக்கு. இவர் ராமதாஸ் பிறந்த நாளான இருபத்தஞ்சு என்ற ஏழாம் எண்ணும் பாட்டாளி மக்கள் கட்சி பிறந்த தினமான பதினாறு என்ற ஏழும் இவருடைய முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய பலமாக பாலமாக அமைந்து மக்கள் செல்வாக்க இவருக்கு வாரி வழங்கியது அப்படின்னு சொல்றோம். இப்ப அதை துவங்கிய தலைவர் திரு எஸ் ராமதாஸை பத்தி நம்ம பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தபடி ஒரு செயல் தலைவர் அப்படின்னு ஒருத்தரை நியமிக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல் தலைவர் ஆர் அன்புமணி. ரெஜிஸ்டர்டு நேம் வந்து பாத்தீங்கன்னா ஆர் அன்புமணி. ஆர் அன்புமணி அப்படின்னு கூட்டி பார்த்தா இருபத்தி ஏழு ஒன்பது. இவருடைய பிறந்த நாள் வெறும் ஒன்பது ஒன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. இந்த கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ஏழுல இருக்கு. இவருக்கு இப்ப ஐம்பத்தாறு வயதா வயதாகிறது.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டுத்தொகை நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆறு. கட்சி ஆரம்பமான நாள் வந்து பதினாறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, இந்த பக்கம் ஏழு, அந்த பக்கம் அஞ்சு. இந்த கட்சி தலைவருக்கும் சரி செயல் தலைவருக்கும் சரி ஒரு அற்புதமான காலகட்டமாக நகர்ந்து கொண்டே இருக்கிறது, பல்லாண்டுகளாக நகர்ந்து கொண்டே இருக்கிறது. அதே சமயம் இந்த அன்புமணி அவர்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் பெரிய அளவுல மக்கள் செல்வாக்கு பெற முடியல. ஒரு பெரும் பதவியை அவர் பெற முடியல. ஏற்கனவே வந்து அவர் வந்து அமைச்சரா இருந்தாரு, சுகாதார அமைச்சரா இருந்தாரு, அது வேறு காரணம். இதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா அன்புமணியோடைய கையொப்பம் தான். அந்த கையொப்பத்துல மூன்று நான்கு விதமான நெகட்டிவ் ஃபோர்ஸ் வந்து அவர் ஆட்சி செலுத்துது. அதனால அப்படி போயிட்டு இருக்கையில தடை பண்ணிருது. அந்த அவரை அந்த காலத்துல இருந்து தலையை தட்டி கொட்டே இருக்கிறது இந்த கையெழுத்து தான் காரணம். கையெழுத்து தான் தலையெழுத்து அப்படின்றத கூட சொல்லலாம். இது சரியா இருந்திருந்தால் இந்த கையெழுத்து இவருக்கு அன்புமணிக்கு சரியா அவர் போட்டிருந்தாருன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல கூட இவர் காலத்தின் கட்டாயத்தால தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கூட மாறியிருக்கலாம். அந்த அளவுக்கு இவருக்கு ஆற்றல் மிகுந்த எண்ணில பிறந்திருக்காரு. பேரையும் வந்து அதே மாதிரி வச்சிருக்காரு. ஒவ்வொருவருடைய மனிதனுடைய வாழ்க்கையும் அவனவன் தலையெழுத்துப்படிதான் நடக்கும் அப்படின்றது அந்த காலத்துல சொல்லப்பட்ட முன்னோர்களால் சொல்லப்பட்ட ஒரு முதல் விதியா இருந்துச்சு. அந்த தலையெழுத்துனா என்ன? அவனுடைய தலைப்பு எழுத்து, பேருனுடைய தலைப்பு எழுத்து, அதே சமயம் கையெழுத்து, ரெண்டும் சரியா இருந்தால் கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கை பயணம் சிறப்பாக ஓடிக்கொண்டே இருக்கும். இதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா அந்த எண்கள், பிறப்பு எண்ணும் சரி பெயர் எண்ணும் சரி சரியாக அமைந்தால் ஒருவருடைய வாழ்க்கை தரம் சரியாக போய்கொண்டே இருக்கும். அப்ப எல்லாரும் பெரிய ஆளா வந்துடலாமா, முதலமைச்சரா ஆயிரலாமா? அங்கேதான் சூட்சுமமே இருக்கு. பிறந்த தேதியை கூட்டணும், எல்லாத்தையும் கூட்டணும், பெயருடைய முதலிடத்தை பார்க்கணும், பெயருடைய கூட்டுத்தொகையை பார்க்கணும். இவையெல்லாம் சரி இருந்து வீட்டினுடைய வாஸ்து சரியாக இருக்க வேண்டும். இவையெல்லாம் இருந்தால் இயல்பாவே ஒரு சிலருக்கு இருக்கு, அவர்கள் ஆட்டோமேட்டிக்கா பெரிய ஆளாயிரும். அதெல்லாம் நான் பார்த்தா வந்தேன் அப்படின்னு இந்திரா காந்தி சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அவங்க இயல்பாவே வந்துருச்சு. உலக புகழ்பெற்ற தலைவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, அதெல்லாம் பார்த்து அவங்க பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அது இயல்பா அமைஞ்சிருக்கு. அது என்னன்றத நம்ம ஆய்வுல தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப இவருடைய பிறந்த எண் வந்து அன்புமணி இருவ இருபத்தி ஏழு ஒன்பது, பிறந்த நாள் ஒன்பது. அதே சமயம் பாத்தீங்கன்னா இவர் ராம்தாஸ் ஐயாவும் அதே மாதிரி அவருடைய பிறப்பு எண்ணில் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது இருக்கு. அதாவது விதி எண், விதி எண் ஒன்பது. இவருக்கும் விதி எண் ஒன்பது, அவருக்கு பிறப்பு எண் ஒன்பது. ஒரு உரைக்குள்ள ரெண்டு கத்தி இருக்கலாமா? ரெண்டும் எடுத்தோம்னா ரெண்டு உரை கிழிஞ்சு போகும். இந்த மேட்டர் தான் இன்னைக்கு பெரிய அளவுல நடக்குது.
இப்ப அன்புமணியினுடைய கையொப்பம் சரியாக மாற்றம் செய்யப்பட்டிருந்தால் அல்லது மாற்றம் செய்யப்பட்டால் மீண்டும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பதவி ஏதேனும் ஒரு வகையில் மக்களால் வழங்கப்படலாம். அதே சமயம் இதே மாதிரி போயிட்டு இருந்தாருன்னா, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல மீண்டும் மிகப்பெரிய பின்னடைவை அவர்கள் கட்சி கண்டிப்பாக சந்திக்கும். இவர்களெல்லாம் வந்து ஒரு நாட்டுப்பற்று மிகுந்து அவர்கள் நடவடிக்கையில் இருப்பதால் அவர்களுக்கு ஒரு நம்ம ஒரு சின்னமா ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கோம். இது யாரை பற்றியும் வந்து நம்ம பின்னடைவு பண்றதோ அவர்களை ஏற்றி விடுறதோ இல்லை. அவருடைய டேட் ஆஃப் பர்த்துக்கு ஏற்ப என்ன இருக்கு, இன்னைக்கு மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத நம்ம ஆய்வு பூர்வமாக விஞ்ஞான பூர்வமாக வலியுறுத்தி இந்த பதிவை வெளியிடுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.